திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு 90 தொகுதியில் கனிமொழி மீண்டும் ஜெயிக்கும்.
பேருங்கய்யா?
என் பேர் செந்தாமரை கண்ணன்.
செந்தாமரைக்கண்ணன். எந்த ஊர் நீங்கள்?
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த ஊர்?
விளாத்திக்குளம் தொகுதி, குளத்தூர்.
கொளத்தூர்.
தென் மாவட்டங்களும் பொறுத்த வரையில் அதில் கொஞ்சம் மூவ்மெண்டாக இருப்பாங்க.
ஜாதி ரீதியான ஒரு ஓட்டு வந்துடும்.
ஜாதி ரீதியான ஓட்டுகள் இருக்குது.
இன்னமும் ஜாதி பார்க்கக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
நிச்சயமாக இருக்காங்க. நீங்கள் அதாவது இப்போ எவ்வளோதான் இருந்தால் அதை அழிக்க முடியாது. ஜாதி ஒழிக்கவே முடியாது.
இங்க வந்து அதிகமான வாய்ப்பு ADMK இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வின் பண்ணிச்சா இந்த வீடியோ நீங்களும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
பார்த்து கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அப்படி பார்க்கும்போது நீங்களே சந்தோஷப்படுவீங்க. இல்லைன்னா ADMK தான். அதில் புதுசாக வந்த கட்சிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான்.
அதில் மாற்ற வாய்ப்பு இல்லை. அது உறுதியாக சொல்லுவேன்.
இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. அதாவது இந்த முதல் மாநாடும் ரெண்டாவது மாநாடும் பார்த்தீங்கன்னா
மாநாடு நடத்தாதவங்களுக்கு அனுபவம்னு ஒன்று இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு முதல்ல அனுபவம் ரொம்ப தேவை. இப்போ விஷயம் இப்போ நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை நான் குறுக்க நினைக்கிறேங்க. என்ன சொல்றேன்னா, இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
தெரிஞ்சு
இப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு மீட்டிங்கோ இல்லை கூட்டமாக நடத்தாங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு காசு கொடுத்து தான் அழைச்சிட்டு வரணுங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க புதுசாக தொடங்கினவங்க ஒரு பைசா செலவு இல்லாமல் அவங்கவுங்க சொந்த காசை போட்டு வந்து குமிக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஆர்வம் இருக்கும்போது தான் இருக்காங்க.
கும்பிடுறாங்க. ஆர்வம் இருக்கும், வாராங்க.
40 அனுபவத்தில் எதெல்லாம் உங்களால் கணிக்க முடியும்?
இப்போ பொதுவாக இப்போ அரசியலை பொறுத்தவரையில் என்னுடைய போன வட்டம் நான் சொன்னேன், எங்கள் தொகுதியில் கனிமொழி மீண்டும் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கனிமொழி ஜெயிச்சது. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு 90% இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு என்னுடைய கணிப்பு 90 இருந்துச்சு. ஸோ இப்படி இருந்தாலும் கூட இவங்க இழுபறியாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு. ADMK ஆமாம் வந்தவங்க ADMK வரது நம்பிக்கை நன்மை கனிமொழி
ஆனால் வந்துருங்கிறீங்க, ADMK தான் வருங்கிறீங்க. இது உங்களோட கருத்து. ஓகே. உங்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு ADMK இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வின் பண்ணிச்சா இந்த வீடியோ நீங்களும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
பார்த்து கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அப்படி பார்க்கும்போது நீங்களே சந்தோஷப்படுவீங்க.
மூணு காரணம் இருக்குது. இப்போ எலெக்ஷனில் வந்து இந்த சசிகலா இல்லைன்னா இவங்கெல்லாம் பிரிஞ்சது ADMK ஒரு வீக்கு தான் பன்னீர்செல்வம் மாதிரி. ஆனால் இவங்கெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கனுமானம் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.
இப்போ வந்து இவங்க வந்து பிரிஞ்சு போனவங்களாம் இருக்காங்களே, பிரிஞ்சு போனவங்கள்ட்ட அவ்வளோ பெரிய ஒரு பெல்ட் இல்லையா அவங்கள்ட்ட போய் அவ்வளோ பெரிய
ஆமாம், பெல்ட் இல்லைன்னா கம்யூனிட்டி ஃபார்முலேஷன் ஒன்று இருக்குங்க. இப்போ தென் மாவட்டங்களும் பொறுத்த வரையில் அதில் கொஞ்சம் மூவ்மெண்டாக இருப்பாங்க.
ஜாதி ரீதியான ஒரு ஓட்டு வந்துடும்.
ஜாதி ரீதியான ஓட்டுகள் இருக்குது.
இன்னமும் ஜாதி பார்க்கக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
நிச்சயமாக இருக்காங்க. நீங்கள் அதாவது இப்போ எவ்வளோதான் இருந்தால் அதை அழிக்க முடியாது. ஜாதி ஒழிக்கவே முடியாது. நான் இப்போ திமுக தான் இருக்கேன். நான் உங்களுக்கு சொல்ல, நான் இப்போ திமுக தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னும் கொஞ்சமாக அமைச்சர்கள் மந்திரிகளாக அது தொண்டர்கள் உற்சாகப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணி செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா வரலாம். இல்லைன்னா போட்டு இப்போ இப்போ உள்ள கண்டிஷன் மட்டும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த இன்னொரு 6 மாத டயத்தில் இந்த சுச்சுவேஷன்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் கேட்டீங்கன்னா, நான் ஸ்டாலினோ பொறுத்தவரை ரொம்ப அனுபவம் சரிங்க. ஏன்னா அதுக்கடுத்து இப்போ உள்ள மூவ்மெண்ட்டில் வந்துட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு பரபரப்பாக செயல்படுறாங்க. ஏன்னா எங்கே நம்ம தவறை விட்டுருவோமோ வேறு ஒரு மூவ்மெண்ட்டை நிறையா மெயின்டைன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்போ உள்ள சூழ்நிலை பொறுத்து தான் மக்கள் முடிவு எடுப்பாங்க. இப்போ உள்ள கண்டிஷனில் பரபரப்பாக இருக்கிற கண்டிஷனை பார்க்கும்போது
இந்த 6 மாதத்தை இவங்க பயன்படுத்திட்டா அவங்க கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த கண்டிஷன் ஜெயிச்சிருவாங்க. ஏன் கேட்டீங்கன்னா அரசியல்
கடையில் யாரும் நிற்கிறாங்களா?
ஆனால் அப்படின்னா இப்போ 4.5 வருஷத்தையும் அவங்க சரி வர
அனுபவம் இருக்குல்ல.
கடைக்கு யாரும் வந்திருக்காங்களா?
பயன்படுத்தலைங்கிறத உங்களோட கருத்தாக இருக்கு.
இல்லை இல்லை
இந்த கருத்துனா அசால்ட்டு அசால்ட் ஏன்னா
அசால்ட்டு.
ப்ரோ.
பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாம்.
சரி ஓகே ப்ரோ, நான் வந்துட்டு இருக்கோம்.
இப்போ அவங்க பார்த்துக்கலாங்கிற ஒரு எய்ம்லேயே இருந்தாங்க.
யார்?
இப்போ ஸ்டாலின் இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் ஒரு மீட்டிங்கில் பேசினார்.
கட்சி மீட்டிங்கில்.
அண்ணா இந்த வீடு சொல்லுங்கண்ணே.
அப்போ எல்லாத்தையுமே பொதுக்குழுவில் கூட்டி எல்லாத்தையுமே என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் இன்னும் 4-5 மாதம் தான், 6 ஒரு வருஷம் தான் இருக்குது, நீங்கள் அரசியல் வந்து எப்படி பிக்கப் பண்ணா தான் ஆட்சியை தக்க வைக்க முடியும், இல்லைன்னா பிரச்சனை.
ஆ ஏரியாந்து மாறணுமா?
யார் எந்த பகுதி ஓட்டு மாவட்ட லெவலில் யார் பொறுப்பாக செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ சரி, இந்த கேட்குறேன். ஏர்டெல்லேருந்து ஜியோ மாறணுமா?
அதுலேருந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்காங்க. பார்ப்போம் சூழ்நிலை எப்படி மாறும்.
எவ்வளோ பெரிய
இப்போ தொண்டனை வச்சுட்டானே கட்சி. தொண்டன் இப்போ சாதாரண தொண்டன் கூட அலட்சியமாக நினைக்கக்கூடாதுல்ல. எங்க பாப்பா என்னப்பா என்ன விஷயம் உனக்கு என்ன பார்ப்பேன் நான் பார்த்துருக்கேன்ப்பா அந்த மாதிரி செய்யும்போது அவன் ஒரு வாட்டி ஏறுவான்ல, தெருக்குள்ளே போவான், நம்ம எல்லாம் செய்வார் எல்லாம் பார்ப்பார் வாங்க அப்படின்னு கோஆப்ரேஷன் கொடுப்பான்ல. என்ன அதை நாங்கள் போட்டை சேர்க்கிற விதம் தலைவரோ மாவட்ட செயலரோ ஒன்று சேர வர முடியாது, ஒவ்வொரு வீடாக போய் இருக்க முடியாது. அன்னைக்கு ஒரு நாள் கேட்பாங்க, அதோட போயிடுவாங்க. அவன் தினம் தினமும் கண்காணிக்கிறது அந்த தெருவில் உள்ள ஒரு தொண்டன் தான். அப்போ அவனை என்கரேஜ் பண்ணாலே அவன் அந்த இது சுறுசுறுப்பாக இருப்பான்ல, எலெக்ஷன் வருது இப்படி செய்யணும் அப்படி பண்ணணும், என்ன பிரச்சனை தெருவில் எதுவும் பிரச்சனையா, லைட் இல்லையா, இல்லை பரவாயில்ல நான் சொல்கிறேன்ப்பா பாப்பா நான் கூப்பிட்டு போய் அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தோம்னா அவங்க ஒரு பெருமை தானே.
கண்டிப்பா.
அப்படி தான் மூவ் பண்ணணும். திடீர் மக்களை மொத்தமாக சேர்த்துற முடியாது.
சரி சரி.
என்ன சொல்கிறீங்க? அதனால் திமுகவுக்கு ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதை வாய்ப்பை பயன்படுத்தினா இந்த 6 மாதத்தில் ஜெயிச்சார்.
இந்த 6 மாசத்துல உங்களுக்கு கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்தலாம் ஜெயிச்சிடலாம். ஏன்னா இப்போ ஸ்டாலின் தலைவரை பொறுத்தவரை கரெக்டாக இருக்காரு. அவர் அதில் கொஞ்சம் கரெக்டாகவே இருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. என்ன விஷயம்னா கீழே உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்காங்க, அது நல்லாவே தெரியுது எல்லாத்துக்கும்.
ஆனால் இப்போ வந்து DMK இல்லைன்னா ADMK தான். அதில் புதுசாக வந்த கட்சிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான்.
அதில் மாற்ற வாய்ப்பு இல்லை, அது உறுதியாக சொல்ல.
இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. அதாவது இந்த முதல் மாநாடு ரெண்டாவது மாநாடு பார்த்தீங்கன்னா
மாநாடு நடத்தாதவங்களுக்கு அனுபவம்னு ஒன்று இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு முதல்ல அனுபவம் ரொம்ப தேவை. இப்போ விஷயம் இப்போ நீங்கள் சொல்லுங்க.
இல்லை ஒரே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு நினைக்கிறீங்க. என்ன சொல்றேன்னா, இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
தெரிஞ்சு
இப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு மீட்டிங்கோ இல்லை கூட்டமாக நடத்தாங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு காசு கொடுத்து தான் அழைச்சிட்டு வரணுங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க.
ஆமாம்
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க புதுசாக தொடங்கினவங்க ஒரு பைசா செலவு இல்லாமல் அவங்கவுங்க சொந்த காசை போட்டு வந்து குமிக்கிறாங்க.
ம் குமிகிறாங்க.
அப்படிங்கும்போது ஆர்வம் இருக்கும்போது தான் இருக்காங்க.
ஆர்வம் இருக்குன்னு வாராங்க, விஜய் மேல ஒரு நம்பிக்கை இருக்குன்னு வாராங்க இளைஞர்கள். அதை தான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். இந்த ஓட்டுக்கள் பூராமே வெற்றி வாய்ப்பை தந்துருமா என் கேள்விக்கு. அதான் விஷயத்துல இப்போ உங்க ஏரியா வச்சுக்கோங்க, உங்க ஏரியா நீங்கள் ஒரு இளைஞர், உங்க தெருவில் ஒரு 150 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க முதல்வர். அதில் நீங்கள் விஜய்க்கு வந்து உங்களால் எத்தனை ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும்?
இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
ஆ
நான் இப்போ வந்து விஜயோட ஒரு தீவிர ரசிகனா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்போ நான் என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டால், எங்கள் அம்மாவை போய் நச்சரிப்பேன்.
ஆ இந்த இது போட்டு போடுங்கம்மா.
அம்மா கண்டிப்பாக நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுங்கம்மா, என் தலைவர் ஓட்டு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் அது உங்க பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
இப்போ மற்ற கட்சியாரவங்க வந்து தலைவா தலைவர் ஆடு கத்துறாங்க, பைக் பிடிச்ச கத்துறாங்க, அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி போயிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக.
அதனால என்ன பண்ணாங்கன்னா வீட்டில் போயிட்டு ஓரளவுக்கு அம்மாவை கேன்வாஸ் பண்ணிடுவாங்க.
ம் சரி.
ரெண்டாம் கட்டம் இருக்கக்கூடிய அப்பா, அடுத்த பட்சத்தில் இருக்கக்கூடிய அப்பா வந்து சில அப்பாக்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா பையன் சொல்கிறத கேட்கக்கூடியவங்க இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
சில அப்பாக்கள் வந்து கொஞ்சம் படிப்பறிவுல கம்மியாக உள்ளவங்க இருப்பாங்க. பையன் நல்லா படிச்சிருப்பாங்க, அப்பா கொஞ்சம் கம்மியாக படிச்சிருப்பாங்க. அந்த படிப்பு கம்மியாக இல்லை முடிச்சா நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
படிப்பு விடுங்க. ஆ ஆ ஆ
அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளை சொல்றது சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனைக்கு வருவாங்க.
ஆ ம் ம்
படிச்சவன் சொல்றது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய விளக்கங்கள் கொடுக்குறது இவங்க கொஞ்சம் தரமா கொடுக்க தெரியும் உங்களுக்கு படிச்சதுனால.
ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த மேனேஜ்மெண்ட் வச்சு என்ன பண்ணுவாங்க, சூப்பராக அவங்களை பிரைனஸ் பண்ணி அந்த வீட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க ஓட்டு இல்லாமல் இவ்வளோ ரெண்டு ஓட்டையும் சேர்த்து கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க.
ஆ சரி,
இது எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர்ல 50 பேர் ஓட்டை இவங்க கொண்டு வந்துருவாங்க.
வந்து வந்துடுறேன்.
பாக்கி 50, அதாவது இந்த ஏற்கனவே 100 பேர் அங்க உள்ள கட்சியில் உள்ளவங்க, அவங்கள 50 பேர் இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
சரி சரி, ஆமாம்.
அப்ப இவங்க மீதம் உள்ளது 50 பேர் இருக்காங்க. 50 மூணா பிரிக்கும் போது
அப்போ இந்த ஓட்டு அதிக ஓட்டு வாங்க வாய்ப்பு பொறுப்பாளரோ ஏதோ ஒன்று ஒரு வாரியத்தின் தலைவராக உன்னை போட்டு விடுறேன், அதை பார்த்து அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தட்டி கொடுத்து உள்ளே இழுக்கிறது தான் திமுக.
இவங்களுக்கு தானே.
ADMK அப்படி கிடையாது. இறக்கியா இறக்கியா போ தூக்கி அம்மா பேர் வரைக்கும். ஆனால் திமுக அப்படி இல்லை. கலைஞர் லேசான ஆள் கிடையாது. மைண்டு பிள்ளை மைண்டு உள்ள ஆள் தெரியுமா உங்களுக்கு? 15 வருஷமாக ஆட்சியில் இல்லாமல் கட்சியை தக்க வச்சது ஆள் யார்? அவர் ஒரு ஆள் தான். யாராலும் முடியாதுங்க தெரியுமா? 3 பேர் எம்ஜிஆர் இல்லை. அவர் கட்சியை தக்க வச்சு மாநாடு நடத்தி தேச மாநாடு நடத்தி எவ்வளவு போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்காரு. அது போல நான் சின்ன பையன் தான். அப்போ எனக்கு நல்லா பிறந்தது, நல்லா பேசலாம். காலை படிக்கிறது ப்ளஸ் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது மாநாடு, டெஸ்போ மாநாடு, அந்த மாநாட்டுக்கு நானும் போயிருந்தேன். அது மாதிரி கலைஞர் அது மாதிரி பேச்சு தலைவர் மட்டுமில்லை, அறிவு கூர்மை எதை செஞ்சால் இன்னைக்கும் இப்போ ஸ்டாலின் அதை பின்பற்ற தான் செய்கிறார். இந்த அரசியல் கட்சிகளை மாதிரி உள்ள அடக்கி ஜெயிச்சா தான் விஜய் ஜெயிக்க முடியும். ஏன்னா விஜய்க்கு வந்து அதான் சொன்னேன், அரசியல் அனுபவம் பத்தாது. இப்போ அனுபவம் வந்தால் ஒன்று ரெண்டு தான் தோத்தா தாங்க ஜெயிக்க முடியும். இப்போ சீமான் எடுத்துக்கிடுங்க, அவன் ஒத்தாக்கால நின்னான். இன்னைக்கு 2% ஓட்டு இப்போ 7% வந்துருக்கு. ஏன் இத்தனை தோல்விகள்? இப்பயும் தனியாக தான் நிற்கிறான். அவனை ஒரு இழப்பாளர். அன்னைக்கு சாத்தா.